அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய தூக்கத்தை கெடுக்கிற ஒரு வசிய முறை. சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வெறுப்பேற்றுவாங்க. விரும்பின மாதிரி விரும்பி உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்து கிண்டல் பண்ணுறது, சிரிக்கிறது, இந்த மாதிரி ஏளனமாக பார்க்கறது, விரும்பின மாதிரி நடித்து உங்களை ஆட்டி படைச்சி அதை பார்த்து ரசிக்கிற கூட்டம்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, அவங்கள வந்து உங்கள் நினைவால் வாடி வதங்க வைக்கிறது எப்படி, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். லவ் பண்ணி ஏமாத்துனவங்க, அதை ஏமாற்றிட்டு அப்புறம் வேறு ஒருத்தர் கூட ஜாலியாக சுற்றுறவங்க, இவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இல்லைனாக்கா எப்படி சரி பண்ணுறது, அதுக்கு நாங்கள் கொடு இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை பயன்படுத்துங்க. நாங்கள் சொல்கிற மாதிரி பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து ஒரு பிளாக் கலர் பேனா தான் யூஸ் பண்ணணும். வேறு கலர் பேனா யூஸ் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு கமெண்ட்டில் சே கேட்காதீங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன், வேறு வழி கிடையாது. ஆகையால் பிளாக் கலர் பேனா நான் சொல்கிற பதிவில் சொல்கிற கலரை மட்டும் பயன்படுத்துங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க இப்போவே இந்த எந்திரத்தை எப்படி வரையணும்னு நான் சொல்லிடுறேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. வீக் டேஸில் எப்போ வேணாலும் வரையலாம். காலை நேரத்தில் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளார இருக்கிற கட்டங்கள் நான் போட்டுருக்கிற மாதிரி போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு மாத்திரம் கொஞ்சம் முக்கோணம் வந்து தலைகீழாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி போடுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு வரைய வரையாதீங்க. அடித்தல் திருத்தம்லாம் இருக்கக்கூடாது. நாலு பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, ரகசியமாக பண்ணுங்கள். நாங்கள் நீங்கள் பண்ணதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, அதையும் ரகசியமாக வச்சுக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் மேலே வந்து ஷதாத் அப்படின்னு எழுதிருக்கேன் பார்த்தீங்களா, அது அதை எழுதுங்க முதல்ல. அது கீழே நூன் அப்படின்னு எழுதுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே வந்து நாற்பத்தி மூணு தொண்ணூற்றொம்பது மேல் கட்டத்தில் இருக்கிறத எழுதுங்க. அது கீழே நாற்பத்தி ரெண்டு பத்து அப்படின்னு எழுதுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வந்து நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் பேரை போட்டு பின் போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்புகிற நபர் பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஒருவேளை நீங்கள் பெண் பண்ணுறீங்க, இந்த வசிய முறையை ஆணுக்காக பண்ணுறீங்கனாக்கா உங்கள் பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும். ஆண் பேர் போட்டுக்கிற இடத்துல உங்கள் பேர் வரணும். அதே மாதிரி பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு ஆணோட பேர் போட்டு பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் மடித்து உங்கள் கூடவே வச்சுக்கோங்க ஒரு நாள் முழுக்க. நைட்டு ஒரு இரவு மாத்திரம் உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுங்க. அதுலேயே அவங்களுக்கு பகலில் நீங்கள் வச்சுருக்கும் போதே ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க மனசு மாறி போயிருக்கும். உங்கள் ஞாபகமும் அதிகமாக வந்துடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நைட்டு படுக்க படுக்கையில் த தலைகாணிக்கு வச்சு படுக்கும்போது இரவு முழுக்க உங்கள் நினைவாலேயே இருப்பாங்க. தூக்கம் வராது அவங்களுக்கு. மறுநாள் எப்போ பார்ப்போம், எப்போ அவங்கக்கிட்ட பேசுவோங்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு ஓடுற தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம்.
ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணால் போதும். சில பேர் நண்பர்கள் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு தான் பண்ணணும். ஒரே முறையில் இது உங்களுக்கு சக்ஸஸை தரக்கூடிய அற்புதமான வசிய முறை. அனுபவத்தில் நீங்களே வெற்றியை ருசிப்பீங்க. நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் போட தான் போகிறீங்க, எனக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.